இன்னைக்கு சித்தர்கள்ல முதன்மையானவர் அகஸ்திய மாமுனிவர். அகஸ்திய சித்தரை பத்தி பார்ப்போம். அவருடைய லீலைகள், அவருடைய பூஜை முறைகளை பத்தி இந்த பதிவுல பார்ப்போம். மித்ரவர்மனுக்கு மகனா அவதரிச்சவங்க. வசிஷ்டருடைய சகோதரர் இவர். விதர்ப்ப நாட்டு இளவரசி லோபமுத்திரையை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க 18 சித்தர்கள்ல முதன்மையானவர் இல்லையா? இது எல்லாருக்கும் நமக்கே தெரியும். தந்தை சிவனார்ட்டையே தமிழ் படிச்சவங்க இவங்க. தமிழ் ஞானத்தை தந்தை சிவனார் வந்து அகத்தியருக்கு உபதேசம் கொடுத்திருக்கிறாங்க. வேதத்துல முதன்மையான ரிக்வேதத்துல 26 சூக்தங்களை இவங்க தான் இயற்றி இருக்கிறாங்க. ராமாயண காலத்திலே ஸ்ரீராமருக்கே மந்திர பலமிக்கு ஆயுதங்களை வழங்கியிருக்கிறாங்க இந்த அகஸ்திய சித்தர். தமிழ்ச்சங்கம் 3 சங்கங்கள் இருக்கு இல்லையா? முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம்னு. அதுல அந்த தலைச்சங்கத்துல புலவரா பணியாற்றி இருக்கிறாங்க. தமிழ் இலக்கிய வரலாற்றிலேயே இவங்க எழுதின அகத்தியம் அப்படின்ற நூல் தான் முதன் முதல்ல எழுதப்பட்ட நூல், சரிங்களா? ஆனா இந்த நூல் நமக்கு இன்னைக்கு வரையிலும் கிடைக்க வரல. தொல்காப்பியரே தன்னுடைய தொல்காப்பிய நூல்ல சொல்லியிருக்கிறாரு, அகத்திய நூலோட நடையில எழுதியிருக்கிறேன் அப்படின்னு தொல்காப்பியர் சொல்லியிருக்கிறாரு. அப்ப தொல்காப்பியருக்கும் முந்தைய காலத்துல அந்த அகத்தியர் வாழ்ந்திருக்கிறாரு.